அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய நேயர்களே, இந்த ஜொக்கை பாருங்கள். இது ஒரிஜினல் ஜோக். அங்கே சைஸத்தினு கிட்டத்தட்ட அஹ், என்ன பாருங்கள், எப்படி எப்படி பெருசுண்டு, பெரிய சைஸ். சந்தி காரணம் பாருங்க. நண்டு இப்போ பாருங்க, எவ்வளோ பெரிய ஜொக்கண்டு உண்டு. இந்த ஜொக்குக்கு விலை என்ன தெரியுமா? ஆயிரத்தி முந்நூறுரூவா. ஆக குறைஞ்ச ஆயிரத்தி இருநூறுவான்னு வைங்களேன். ஆனால் இது நான் வாங்கினேன், இதில் அரைவாசி ஜோக், அரைவாசியில் வாங்கினேன் ஆயிரத்தி ஐநூறுரூவா. காந்த தொட்டி காட்டி இது ஒரிஜினல், அது நினைச்சு நான் பாப்பா. ஆனால் இப்போ பார்த்தா இங்கே மருதமாக இல்லை, இது இது ஒரிஜினல். இது காந்தம் காந்தம் ஒட்டுது, ஒட்டுது இல்லை. அப்போ இதே பெரிய ஜொக்கை ஆயிரத்தி இருநூறுவா விற்கின்ற இதில் அப்போ நிந்தூரில் கொண்டாந்து எப்படி விற்கார் பாருங்க, ஆயிரத்தி ஐநூறுரூவா விற்கார். அவரை காட்டுறதா பாருங்க, எடுக்கணும் பாருங்க. சைஸ் ஆ பெரிய சைஸ். ம் பார்த்தீங்களா? நிறைய நான் விலையை அடிச்சிங்க பார்த்தீங்களா? ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா, இருநூறுவா கொடுத்துருக்காங்க. ம் சைஸ் எப்படி போய் பார்த்தீங்களா? ஆ இதை பார்த்தா பின் நம்பர் சரிங்க. ஆ எத்தனை இன்ச்சு?
ஆறு.
ஆறு இஞ்சி, ஆறு இஞ்சி போய் பாருங்க.
இது ஆறு.
இதான் எல்லாமே ஆறு ஆறு இருக்கு. இப்போ எந்த எண்ணெய் வந்து ந- நாலு அஞ்சு இருக்கும்.
ஆறுக்கு ஆறு.
ஆனால் மூடியோட இருக்கு. ஆனால் பாருங்க, எவ்வளோ நேரம்ப்பா இப்படி இருக்கலோ. இதை பார்த்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.